வாங்க காட்டுறேன். இருங்க பார்க்கலாமா? இருங்க, அந்த பக்கம் இருக்காவ. எங்கே மறைஞ்சாலும் நம்ம விட மாட்டோம். இருங்க காட்டுறேன். உங்களுக்கு பிடிக்குமா இல்லைன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இவளை பிடிக்காம ஆளே இருக்க மாட்டீங்க. இருங்க காட்டுறேன். இதோ காட்டிட்டேன். இருங்க இன்னும் கொஞ்சம் இறக்கி காட்டுறேன். ஓ முள்ளு குத்திக்கிச்சு. ஓ நோ, ஓ நோ. அப்படி அப்பா இல்லை, ரொம்ப முள் இருக்குல்ல தான். இங்கே பாருங்கள், எப்பயுமே இவ வந்து ஒன்று தான் இவ செடியில் எதிர்பார்க்கலாம். வீக்லி ஒன்ஸோ இல்லை டென் டேஸ்க்கு ஒன்ஸோ இல்லைன்னா அந்த மாதிரி எப்பயோ ஒன்ஸு. ஆல்ரெடி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒன்று எடுத்துட்டேன். பட் ஆமாம், அதை வரேம்மா. இது பாருங்க, இன்றைக்கி பாருங்கள், நேற்று இது வந்து நேற்று நைட்டு பூத்துது, இது இப்போ காலையில். ஆனால் இந்த செவுரில் பட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த இதாக இருக்குது. பட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Daddy daddy daddy.